வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் அதில் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவி தன்னுடன் படித்து கொண்டிருக்கும் மாணவன், மேபி அவங்க காதலர்களாக இருந்திருக்கலாம், ஒரு பக்கம் போய் இருந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்த மாதிரும் ஒரு ஹிஸ்ட்ரி சீட்டர், அவனை பற்றி போலீஸில் சொல்கிறதுன்னா குற்றப்பதிவேட்டில் குறிப்பிடப்பட்டவன். ஹிஸ்ட்ரி சீட்டர்னால் நிறைய கேஸ் அவன் மேலே இருக்குது, அதில் இந்த மாதிரி ரேப் கேஸே அவன் மேலே இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் வந்து 23ஆம் தேதி நடந்தது இது. ராத்திரி 8 மணிக்கு மேலே அந்த மாணவியை மிரட்டி, நீங்கள் அந்த பெண்ணும் அவருடைய நண்பரும் பேசி கொண்டிருந்ததை நான் வீடியோ எடுத்திருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை, அந்த பையனை அடித்து விரட்டி விட்டுட்டு இந்த பொண்ணுக்கிட்ட மிரட்டி பேசியிருந்துருக்கிறான். 3 ஆப்ஷன் சொன்னாங்க. ஒன்று வந்து, நீ உன் காதலோட பேசின வீடியோ நான் வச்சுருக்கேன், அதை கல்லூரி நிர்வாகத்தில் கொடுத்து உன்னை கல்லூரியிலேருந்து தூக்குறதுக்கு பண்ணுவேன் ஒன்று. ரெண்டாவது, என்னோட கொஞ்ச நேரம் இரு, எவ்வளோ திமிரு அவனுக்கு அப்படின்னு சொல்லி. மூணாவது ஆப்ஷனாகவும் அதோட அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இரு, அது எந்த சாருங்கிறது இது வரைக்கும் தெரியல, அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சொல்லிவிட்டு அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்காங்கிறது குற்றச்சாட்டு. அந்த பெண் தைரியமாக அதை யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர்கிட்ட சொல்லி அவங்க போலீஸில், கோட்டூர்புரம் போலீஸில் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. கேஸ் ஃபைல் பண்ண பிறகு அவனை மறுநாளே வந்து இவங்க சொன்ன அடையாளம் அது அவன் அந்த சிசிடி உள்ளே வந்து எல்லாம் விசாரித்து வச்சு பிடிக்கும்போது ஞானசேகரன் ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவனை இந்த இந்த பெண்ணுக்கு வீடியோ கால் மூலம் இவனை காட்டும்போது இவன் தான் என்னை பலாத்காரம் பண்ணதுன்னு அந்த பெண் சொல்லியிருக்கிறா. அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாச்சு. போலீஸ் தரப்புலேருந்து கமிஷனர் லெவல்லையே குற்றவாளி அவன் ஒருவன் தான், அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியாச்சு, அவனை ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஜனவரி 8 வரைக்கும் இப்போ ரிமாண்டில் வச்சுருக்கிறாங்க, கேஸ் நடக்கு. இந்த மாதிரி விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்பே அவன் ஒருவன் தான் குற்றவாளி என்று போலீஸ் தரப்பில் சொல்வதற்கு காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அடுத்த கேள்வி, F.I.R. காப்பி வந்து இப்போ ஆன்லைன் எஃப்ஐஆர்னால் இந்த மாதிரி சென்சிட்டிவான கேஸுகள், பெண்கள் மீதான குற்றம், குழந்தைகள் மீதான குற்றம், தேசத்துக்கு விரோதமாக, தேசத்துக்கு பயங்கரவாதிகள், இந்த மாதிரி குற்றங்கள்லாம் வந்து F.I.R. காப்பி வெளியே வரக்கூடாது, தெரியக்கூடாது. அதில் பல காரணங்கள் இருக்குது. பெண்களை பொறுத்தளவுக்கு அவங்களுக்கு அந்த அவமானம், தேவையில்லாமல் அவங்களுக்கு சிரமங்கள் வரக்கூடாது, இந்த ஸ்டிக்மா இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அது சட்டமே இருக்குது. அதையும் மீறி இந்த F.I.R. வந்து பப்ளிக் டொமைனில் வர்ற மாதிரி, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, அது இப்போ ஷேர் ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போது அதுக்கு கமிஷனர் என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறாருன்னா, இந்த மாதிரி பயங்கர குற்றங்கள் சம்மந்தப்பட்டது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வெளியே பப்ளிக் வர விடாமல் லாக் ஆயிரும் அந்த சிசிடிஎன் சிஸ்டத்துலேருந்து, ஆன்லைனில் உள்ள சிஸ்டம். அந்த டெக்னிக்கல் கிளிட்ச் இது. காரணம் என்னென்னா, இப்போது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட்லேருந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அந்த சட்டமுறைகளுக்கு மாறினதில் சில கிளிட்ச் இருந்ததுனால வந்திருக்கலான்னு அவர் ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருக்கிறாரு. இதில் F.I.R. வெளியே போனது அந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ணாமல் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து வச்சுருக்காங்களாங்கிறது ஒரு கேள்வியான விஷயம். ஆனால் இதில் ஒரு பத்திரிகையில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, இதை வந்து F.I.R. ஆன்லைனில் வந்தாலும் F.I.R. ஃபைல் பண்ண பிறகு அந்த போர்ட்டலில் அப்லோட் பண்ணுறது விதின் 24 ஹவர்ஸில் அப்லோட் பண்ணணுங்கிறது ரூலு. அதை அப்லோட் பண்ணுறவர் இந்த மாதிரி பார்த்து பப்ளிஷ் ஆர் அன்பப்ளிஷ்னு இருக்கும். இது வந்து ரொம்ப கொடூரமான குற்றம், அந்த மாதிரி பெண்கள் மீதானது, குழந்தைகள் மீதானதுன்னா அதை அன்பப்ளிஷ், அதை பப்ளிஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இதில் போட்டு வச்சுருப்பாங்க. பப்ளிஷ்னால் எல்லோரும் தெரிற மாதிரி இருக்கும்னு இருக்குது அப்படின்னு ஒரு பத்திரிக்கை எழுதியிருக்காங்க. சரி, நமக்கு அது ஆட்டோமேட்டிக்காக எடுக்குதா இல்லை இவங்க செலக்ட் பண்ணணுமாங்கிறது நமக்கு தெரியாது, இருக்கட்டும். இருந்தாலும் இந்த தவறை நடந்துருச்சு, இது தெரியாமல் ஏற்பட்ட தவறா இல்லை வேண்டும் என்ற, ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தா அந்த பெண்ணை காதலனோட ஏன் தனியாக போகிறா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்ததுன்னா இதெல்லாம் வேண்டாத கேள்வி. கிரிமினல் குற்றச்சாட்டு என்னென்னா, ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்தது, அவளோட காதலனோட இல்லை கூட படிக்கிறவனோட போய் பேசிக்கிட்டு இருக்காங்கிறத கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் எந்த அருகதையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இது இந்த மாதிரி இந்த F.I.R.ல அந்த மாதிரி அதனுடைய தகவல்களையும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. நம்ம வந்து F.I.R. பார்க்கலை. F.I.R. வெளியிட்டதனுடைய காரணமாக அதுக்கு இன்னொரு F.I.R. போட்டு அதையும் விசாரணை நடக்குன்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போது கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு அவன் சொன்னதாக இந்த பெண்ணு குற்றச்சாட்டில் சொல்லியிருக்கிறான். அப்போது அது யார்? இந்த 40 நிமிஷம் அந்த பெண்ணை வந்து அவன் கட்டுப்பாட்டில் வச்சுருந்துருக்கிறான். அந்த நேரத்தில் ஒரு ஆடி காருக்கு பின்னாடி கீழே உட்கார வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த கார் யாருடைய இருக்காங்க? சரி, அது அந்த கார்லேருந்து வந்தவங்களா இல்லை அது வேறு யாருடைய காராங்கலாம் நமக்கு தெரியும். அது விசாரிக்கப்பட வேண்டிய இது என்பது மிகவும் முக்கியமானது. அது இந்த நேரத்தில் போலீஸ் தரப்பிலிருந்து குற்றவாளி ஒருவன் தான் என்று எந்த வகையில் முடிவுக்கு வந்தனர்? இது ஒரு பக்கம்.
போலீஸ் தரப்புலையும் மந்திரி தரப்புலையும் சொன்னதில் ஒரு வேறுபாடு இருக்குங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு பத்திரிகையில் வந்திருக்கு. என்னென்னா, ஒரு தரப்பில் சொன்னது வந்து இந்த பெண் போலீஸுக்கு தகவல் சொன்ன பிறகு, அதாவது போலீஸுக்கு முதல் தகவல் வந்த பிறகு தான் கல்லூரி நிர்வாகத்துக்கு, பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு தெரிய வந்ததுங்கிற மாதிரி ஒரு சைடு. இன்னொரு பக்கம் இவங்க மந்திரி இவங்களும் மாற்றி மாற்றி சொன்னது. அது ஆக்சுவலாக நடந்தது வந்து அந்த ப்ரொஃபஸர் ஒருத்தரும் கூட போய் தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்படின்னா கல்லூரி நிர்வாகம் தெரிஞ்சு தான் போயிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த குழப்பமே அரசு தரப்பில் வர்றதுக்கு நியாயமே இல்லை. அது என்ன காரணம்னு தெரியலை. சரி, இப்போது இது இப்படி எஃப்ஐஆரில் வந்து இன்னொருத்தன்ட்டு அதுக்கு இன்னொரு தகவல் என்னென்னா, இவன் இந்த பெண்ணை மிரட்டி உட்கார வச்சுக்கிட்டு இருக்கையில் அவனுக்கு ஃபோன் கால் வந்தாகும். அவன் சார் சார்னு அதில் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பெண்ணை வந்து நான் கொஞ்ச நேரம் சொல்லி மிரட்டிட்டு விட்டுருவேன் அப்படின்னு மாதிரி பேசியிருக்கான். அப்போ மிரட்டிட்டு விட்டுருவோன்னு சொல்கிறான்னா ஏதோ இங்கே நடந்த சம்பவம் யாருக்கோ தெரிஞ்சு பேசுகிறாங்கிற அளவுக்கு அதில் இருக்குது. அதுவும் விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். இவ்வளவு நடந்திருக்கிறத வந்து எஃப்ஐஆரில் இருக்கும்போது காவல்துறை தரப்புலேருந்து குற்றவாளி ஒருவன் தான் எந்த முடிவுக்கும் வந்தனர். இது வந்து மிகவும் முக்கியமான தவிர்க்க முடியாத கேள்விகள். அப்படி இருக்கும்போது இதில் மந்திரி வேற பேசியிருக்கிறது, ரகுபதி பேசுனதை பற்றி நான் வேறு தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். கோர்ட் வந்து ஹைகோர்ட் வந்து சுயோமோட்டோவா ஆட்டோமேட்டிக்காக ஒரு வக்கீல் எழுதின லெட்டரை வச்சு ஹைகோர்ட் வந்து விசாரணை உடனே செய்து 27ஆம் தேதி காலையில் கேள்வி கேட்டு மத்தியானத்துக்குள்ளே 2:30க்குள்ளே நீங்கள் பதில் சொல்லணுங்க. அப்புறமும் கேள்வி கேட்டிருக்குது. கோர்ட்டு கேட்ட கேள்வியும் இந்த போலீஸ் கமிஷனர் சொல்ல வேண்டியது நம்ம பார்ப்போம். கோர்ட்டு கருத்து சொன்னது வந்து பெண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர் அங்கு சென்றிருக்கக்கூடாது என்று பேசுவது தவறு. இது இந்த மாதிரி பேசுகிறதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி எஃப்ஐஆரில் இருக்கிற தகவல்கள், அதாவது குற்றம், கிரிமினல் குற்றத்தை தவிர்த்து இந்த பெண் அங்கே போனதுங்கிறத ஹைலைட் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறது அங்கே உள்ள பிரச்சனை. அது கோர்ட் அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஜட்ஜ் வந்து பெண்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது, காதலிப்பது பெண்களின் தனிப்பட்ட சுதந்திரம். இங்கே காதலிச்சாங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கிறதுலாம் ரெண்டாவது விஷயம். அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதை பற்றி கோர்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்குது. அப்போது இந்த மாதிரி பேசுகிற மாதிரி எஃப்ஐஆர் வெளியே வந்தது ஒரு காரணங்கிற சந்தேகம் வருது. எஃப்ஐஆரில் என்ன நடந்ததுன்னு சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருந்தோம், அந்த பெண் சொன்னதாகவும் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். அவங்க சொன்னது தான், அந்த பெண் சொன்னதை தான் நாங்கள் எழுதியிருக்கோம்னு சொல்லி போலீஸ் தரப்பு சொன்னாங்க. அது கரெக்டு. எஃப்ஐஆருங்கிறது கம்ப்ளைனன்ட் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே வாங்கி எழுதிக்கிடுறது. அதுக்கப்புறம் தான் விசாரணையில் தான் அடுத்த ரிப்போர்ட்லாம் வர்றதுங்கிறது, சார்ஜஸ் வர்றதுங்கிறது, அது கரெக்டு. ஆனால் அது வெளியிடப்பட்டதற்கு காரணங்கிறது தெரியாமல் போனதாங்கிற சந்தேகம் வர்ற மாதிரிலாம் இருக்குது இது. அப்போது காவல்துறையிட்ட நீதிபதி கேட்ட கேள்விகள், அவர் முதல் கேள்வி என்ன, கைதானவருக்கு பேண்டேஜ் போட்டதுக்கு காரணம் என்ன? அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அவர் கைது பண்ண போகையில் தப்பிச்சு ஓட பார்த்தாரு, அதில் கீழே விழுந்ததில் அவர் கால் காயம் ஏற்பட்டது, அதனால் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பேண்டேஜ் போட்டதுனால அவர் முழு விவரங்களை வெளியிடுவாரான்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு எனக்கு அர்த்தமும் புரியலை. இருந்தாலும் பேண்டேஜ் போட்ட காரணம் என்ன, என்ன நடந்ததுங்கிறத சொல்லணும். சரி, அடுத்தது வந்து பெண்கள் ஆண்களுடன் பேசக்கூடாது, அவர் அங்கே சென்றிருக்கக்கூடாது என்று பேசக்கூடாதுன்னு சொன்னது அந்த வார்த்தை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறாரு. புலன் விசாரணை நடக்கும் போதே ஞானசேகரன் மட்டுமே சம்பந்தப்பட்டுள்ளார் என்று எப்படி கூற முடியும் அப்படின்னு அடுத்த இது முக்கியமான கேள்வி. ஏன் இது முக்கியமான கேள்வினா, F.I.R. படியே இன்னொரு சார் வந்து பேச்சில் வர்றாரு. அது எந்த சாருங்கிறது விசாரித்து தெரியப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அவன் ஆப்ஷனில் அந்த கிரிமினல் வந்து கொடுத்த ஆப்ஷனில் வந்து மூணாவது ஆப்ஷனில் அந்த சார் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறான். அப்படின்னா அது யாருங்கிறது வந்து விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். என்ன அப்படி இருக்கையில் அதுக்கு முன்னாடி ஒருத்தன் தான் சொல்லி முந்திக்கிட்டு விசாரணை ஆரம்பத்திலே காவல்துறை தலைவர் ஏன் சொல்ல வேண்டும்? கமிஷனர் லெவலில் இருக்கிற அதிகாரி சொல்லுகிறார் என்றால் அதான் அடுத்த கேள்வி, கோர்ட்டினோட கேள்வி. புலன் விசாரணை அதிகாரி காவல் ஆணையருக்கு கீழ் பணிபுரிபவர், அவர் எப்படி மற்றொருவரை கண்டுபிடிப்பார்? ஏன்னா அவர் ஒருத்தர் தான் சொன்ன பிறகு இவர் எப்படி அடுத்தவரை பற்றி விசாரிக்க போவாருங்கிற மாதிரி அடுத்த கேள்வி கோர்ட்டு கேட்டிருக்குது. கைது செய்யப்பட்டவர் காலில் பேண்டேஜ் ஏன் போடப்பட்டது? அடுத்த கேள்வி. ஸோ அதை பற்றி இன்னும் அப்போ அதில் ஏதோ விஷயம் இருக்க மாதிரி தெரியுது. கேள்வி அவர் ஜட்ஜி திருப்பி திருப்பி கேட்குறத பார்த்தா அதில் ஏதோ விஷயம் இருக்க மாதிரி தெரியுது. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். அடுத்து, குற்றத்தை தடுக்க வேண்டியது அரசின் கடமை. இதெல்லாம் கோர்ட்டு சொல்லி தெரிய வேண்டியிருக்கு அரசுக்கு. என்ன பண்ணுறது? ஒருவரை கைது செய்ததற்காக பாராட்ட வேண்டும் என எப்படி சொல்ல வேண்டும்? ஏன்னா இவங்க பேச்சுல அப்படி பேசுறதுனால அப்படி ஒரு கேள்வியை ஜட்ஜி கேட்டிருக்கிறாரு. சரி, மாணவிகள் பாதுகாப்புக்கு அண்ணா பல்கலைக்கழகம் என்ன செய்துள்ளது? நிர்பயா நிதி, அது ஏற்கனவே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கொடூரமாக டெல்லியில் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்து கொலை செய்த பிறகு அதுக்காக சட்டம் வந்தது. இந்த பெண்கள் பாதுகாப்புக்காக வந்து நிறுவனங்களில் என்னென்ன செய்யணுங்கிறதுக்கு நிதி உதவியும் செய்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்கன்னு அடுத்த கேள்வி கேட்குறாரு ஜட்ஜி. மாணவிகள் பாதுகாப்புக்கு அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு என்ன செய்துள்ளது? சரி, இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இதை ஒரே நாளில் அதை மறுநாளை விசாரணை ஒத்தி வைத்து இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதை முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த குற்றவாளி, இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட ஞானசேகரம் என்ற குற்றவாளி, இவன் வந்து 15 கேஸுக்கு மேலே அவனுக்கு இருக்கான், அவன் மேலே இருக்கான், ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இப்போ சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவன் வந்து திமுகவில் வந்து அந்த லோக்கல் கட்சி அமைப்பில் இருக்கிறவங்கிற மாதிரி நிறையா இப்போ இதில் சோஷியல் மீடியாவில் வர தகவல்களில் வருது.
ஆனால் மந்திரி வந்து யார் யாரோ வந்து மந்திரியோட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவங்களுடைய யோக்கியதெல்லாம் நம்ம எப்படி பார்க்க முடியுங்கிற மாதிரி ஒரே போடா போட்டார். அப்போ நாங்கள் எதையுமே கவனிக்கல, எல்லாரையும் வந்து பக்கத்தில் வச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறோம்னு சொல்கிறாருன்னு அர்த்தம், அதுக்கு அர்த்தம். சரி, இன்னொன்று, அந்த மனிதருக்கும் திமுகவும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி துரைமுருகனும் சரி ரகுபதியும் சரி இந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பக்கம் பேச்சு, இதெல்லாம் ஆட்சியாளர்கள் சைடில் ஏன் இந்த அவசர புத்தி? இப்போ உண்மையிலே அவன் குற்றஞ்சாட்டப்பட்டான், அவன் கட்சியில் இருந்தானா கட்சியை விட்டு நீக்கிறோம்னு சொல்லியிருந்தாலாவது அதுலேயும் இன்னொரு கேள்வி வருது. 15 கேஸுக்கு மேலே உள்ள ஒரு ஆளை பற்றி விவரம் தெரியாமல கட்சியில் லோக்கலில் பதவியெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அதனால் இப்போ ஆளே இல்லைங்கிற மாதிரி எங்கள் கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அது வேறு பேருன்னு சொன்னான்னு சொல்லுவாங்க யாருக்கண்டா. அப்படி சொல்லலை. பட் அவருக்கு எனக்கு அந்த குற்றவாளி, சிறைப்படுத்தப்பட்ட குற்றவாளிக்கும் ஆர் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தவறுகளை தடுக்க வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டு ஜால்ஜாப்பு சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? இது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? கோர்ட்டு மிக தெளிவாக கேள்வி கேட்டுள்ளது. கோர்ட்டில் இவர்கள் என்ன பதில் சொல்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கேஸு நடப்பதையெல்லாம் பார்த்தால் மாநில போலீஸ் கண்ட்ரோலில் விசாரணை நடந்தால் நியாயம் கிடைக்குமா என்பதில் சந்தேகம் எழத்தான் செய்கிறது. ஆரம்பத்தில் இவங்க போகிற வேகத்தை பார்த்தா இதையும் சிபிஐ மூலம் விசாரணை செய்வதற்கு கோரிக்கை எழுந்தால் அது பரிசீலிக்கப்பட வேண்டியது. இல்லை என்றால் ஹைகோர்ட்டே சுயமோட்டோவா இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் செய்வது குற்றவாளிகளை தப்ப விடாமல் பிடிப்பதற்கு ஒரு முக்கியமான வாய்ப்பாக அமையும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை இன்னும் வரும் வீடியோவில் இந்த கேஸ் சம்பந்தமாகவே கோர்ட்டில் நடக்கிறத வச்சு இன்னும் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.